THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அடிமை சமுதாயத்திலிருந்து விடுபட்டு இன்றைய தினம் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடையின்றி பிறந்தோமே, ஆசையின்றி பிறந்தோமா? மனிதனுடைய ஆசைகளின் பரிமாற்றம்தான் இன்றைய சமுதாய வளர்ச்சி. மனிதன் பிறக்கும்போது ஆடையின்றி பிறந்தான். அதற்கு பின்னால் மரப்பட்டைகளை, இலைகளை ஆடையாக பயன்படுத்தினான். காய் கனிகளை உணவாக உண்ட மனிதன் அது போதாததினாலே மிருகங்களை வேட்டையாடி உணவாக பயன்படுத்தினான். அதுவும் பற்றாக்குறை ஏற்பட்டதன் விளைவு ஆங்காங்கே நீரோடைகள் அருகிலே இயற்கையால் பறவை இனங்களால் அங்கே விளைந்து கிடந்த பயிர்களை எதையெல்லாம் உண்ணலாம் என்று கருதி அவைகளை பயன்படுத்தினான். அதற்கு பின்னாலே உற்பத்தியை தொடங்கினான். அப்போதே மனித வளர்ச்சியில் மறுநாளைக்கு உணவு தேவை என்று கருதி உணவை சேமிக்க தொடங்கினான். சேமித்த உணவை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கவும் பாதுகாக்கவும் ஆட்களை நியமித்தான். அப்போதுதான் குழு குழுவாக வாழ ஆரம்பித்தான். அந்த குழுவுக்கும் ஒரு தலைவன் உருவாக்கப்பட்டான். அதுதான் முதல் அடிமை சமுதாயம். ஒரு தலைவனால், அங்கே பாதுகாப்பாளனால், பகிர்ந்தளிக்கப்படுபவனால் சேமித்த உணவுகளை எல்லாம் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கிற போது இந்த பொறுப்பிலே இருந்தவர்கள் தனக்கு தேவையெல்லாம் ஒதுக்கி கொண்டு மற்றவர்களுக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ இல்லையோ இருப்பதை பகிர்ந்தளித்தார்கள். தலைவர் இட்ட கட்டளை என்ற அடிப்படையிலே அதை பயன்படுத்திய துவக்கம்தான் அடிமை சமுதாயம். அதற்கு பின்னாலே தான் எங்கெல்லாம் பலம் இருக்கிறதோ அதை நோக்கி ஒவ்வொரு குழுவும் சென்று சண்டையிட்டு அதனை அவர்களை வென்று அவர்களை அடிமைப்படுத்தி கொண்டு அந்த அவர்கள் பயன்படுத்திய நிலங்களையும் தன்வசப்படுத்தி கொண்டு வாழ ஆரம்பித்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் குறுநில மன்னர்கள். அதற்கு பின்னாலே மன்னர்களுக்குள்ளேயே அவர்களை போரிட்டு வென்று அவர்களையும் அடிமைப்படுத்தி கொண்டு அவர்களாண்ட ராட்சியங்களையும் இணைத்து கொண்டுதான் மகாராஜாக்களாக ஆனார்கள், பேரரசுகள் ஆனார்கள். சிற்றரசு பேரரசு என வளர்ச்சி அடைந்தது. அந்த பேரரசு வளர்ச்சி காலத்தில் தான் வெள்ளையன் வணிகத்தின் மூலமாக இந்தியாவுக்கு வந்து இங்கே ஜாதி, மதம், இனம், மொழி அடிப்படையில் வேறுபட்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை தெரிந்து கொண்ட பின்னால் மதத்தின் பேரால் ஜாதியின் பேரால் பிளவுபடுத்தி இந்தியாவை அடிமைப்படுத்தினான். அந்த அடிமை விலங்கை ஒடித்து இன்றைக்கு நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம். 79வது சுதந்திரத்தை கொண்டாடி இருக்கிற இந்த வேளையில் அன்றைய அடிமையை போக்குவதற்காக பாடுபட்ட அத்தனை உயிர் நீத்த அத்தனை தியாகிகளுக்கும் வீர வணக்கம் செலுத்துவோம். அதே நேரத்தில் அதற்கு பின்னாலேதான் பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் என்கின்ற சுதந்திரத்தை பெற்றோம். அந்த சுதந்திர இந்தியாவில் அதற்கு பின்னாலே இந்தியா முழுமையும் நிலப்பிரபுத்துவ ஆட்சி அமைந்தது. நிலப்பிரபுத்துவம் என்றால் எல்லா பகுதியிலும் யாரெல்லாம் 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் என்று நிலச்சுவார்ந்தார்கள் இருந்தார்களோ அவர்களாலே உருவாக்கப்படுகிற அவர்கள் தலைமை தாங்குகிற ஆட்சியாக நிலப்பிரபுத்துவ ஆட்சி இருந்தது. அதற்கு பின்னாலே மக்களுடைய எழுச்சி, அவர்களுடைய ஆசை, இவ்வளவு நிலம் ஒருவருக்கு சொந்தமா, அது எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற நிலை ஏற்பட்ட பின்னாலே தான் உச்சவரம்பு உருவாக்கப்பட்டது. அது 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் என்று உருவாகி அதற்கு பின்னாலே 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் என்று மலர்ந்து அதற்குள்ளே பல்வேறு சூழ்ச்சிகளை எல்லாம் அதிலே உருவாக்கி நிலம் வைத்திருந்தவர்கள் முதலாளிகளாக ஆக்கப்பட்டார்கள். அப்போது நிலச்சுவாந்தார்கள், நிலங்கள், நில உடைமையாளர்கள் என்ற நிலை மாறி தொழில் முதலாளிகள் என்ற அளவுக்கு அவர்கள் வளர்ந்தார்கள். இன்றைக்கு தொழில் முதலாளிகள் என்ற நிலை வருகிற போது சாதாரண ஒரு பெட்டி கடை வைத்திருந்தவர் கூட தான் முதலாளி என்ற நிலையிலே இருந்தார். கிராமங்கள் தோறும் ஒரு டீ கடை அல்லது ஒரு பெட்டி கடை வைத்திருப்பவர் தான் அந்த கிராமத்துக்கு தலைவராக போற்றப்படுவராக, மதிக்கப்படுவராக வாழ்ந்த காலம் உண்டு. ஆனால் இன்று பெட்டி கடை, சிறுகடை, சிறு முதலாளி, பெரு முதலாளி எல்லாம் மாறி கார்ப்பரேட் முதலாளிகள், உலக முதலாளிகள் கையில் உலகம் சிக்கிக்கொண்டு இன்றைக்கு உழைக்கும் மக்கள் அத்தனை பேரும், அது கருத்தால் உழைத்தாலும் சரி, கரத்தால் உழைத்தாலும் சரி, அவர்களெல்லாம் கசக்கி பிழியப்பட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு இன்றைக்கு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். நேரம் காலம் கூட கிடையாது. வாங்கிய சுதந்திரத்தில் போராடி பெற்ற 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உழைப்பு என்பது கூட இல்லாத நிலையில் இன்றைக்கு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிகள் மாறுவதும் காட்சிகள் மாறுவதும் மக்களுடைய ஆசையினாலே தான் என்பதனாலே தான் இந்த ஆசைகள் மாறிக்கொண்டே இருக்கும். மாறுகிற போது மக்களுடைய வாழ்நிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் என்பது மாறாதது என்பதை தெரிந்து கொண்டு எந்த வழியில் நாம் மாற வேண்டும் என்பதை நாம் இந்த சுதந்திர தின நன்னாளில் அனைவரும் சிந்திப்போம், செயல்படுவோம், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.